ஹலோ நண்பர்களே, வணக்கம். இப்போ நீங்கள் எங்கே பார்த்தாலுமே வாழை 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 அப்படிங்கக்கூடிய ஒரே பேச்சாக இருக்குது. வாழை மரம், வாழை படம் பார்த்துட்டிங்களா, வாழை படம் பார்த்துட்டிங்களா, வாழை படம் பார்த்துட்டிங்களான்னு போகிற இடங்களெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்க்கலன்னா ஒரு பெரிய குற்றம் மாதிரி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க சமூக ஊடகங்களில். அதனால் எதுக்கும் நம்மளும் இப்போ வாழை படத்தை பார்த்தோமோ இல்லையோ, வாழை மரம் நான் நிறைய பார்த்துருக்கேன், இங்கே பார்த்துருக்கேன், வேறு நிறைய இடங்களில் வாழை மரங்கள் பார்த்துருக்கேன். அதனால் நம்மளும் எதுக்கும் இந்த வாழை இங்கே கூடிய விஷயத்தை கொஞ்சம் படம் பிடிச்சி வைப்போம், நம்ம ஊரில் உள்ள வாழைகளையும் நம்ம வீட்டில் நம்ம தோட்டத்தில் உள்ள வாழையும் கொஞ்சம் காமிப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை போடுறேன். அதனால் கோவப்படாமல் நீங்கள் இந்த வாழை வீடியோவை பாருங்கள். எப்போவுமே இந்த தோட்டத்துக்கு வாரது, அது கூட அப்படியே இந்த பச்சை பசேலுங்கக்கூடிய இலைகள், ஓலைகள், இந்த செடிகள் எல்லாம் பார்க்குறது அப்படிங்கக்கூடியது கண்ணுக்கு குளிர்ச்சி, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால் அடிக்கடி இந்த பக்கமாக வர்றது உண்டு. இது நம்ம தோட்டம் தான். அப்படியே பார்த்துட்டு இங்கே வந்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஏதாவது கிடைக்கும். அது ஒரு முக்கியமான விஷயம். ஒரு தோட்டத்துக்கு, நம்ம தோட்டத்தில் போனோம் அப்படின்னு சொன்னால் எதையாவது எடுத்துகிட்டு போகலாம். இப்போ நமக்கு பயனுள்ள வகையில் எடுத்துகிட்டு போகலாம். இங்கே பார்த்தாலே இலை வேணால் இலை எடுத்துக்கலாம், பாக்கு இருக்குது பாக்கு எடுத்துக்கலாம், வெத்திலை இருக்குது வெத்திலை பறிச்சுக்கலாம், வேணா இப்போ எடுத்துகிட்டு போய்க்கலாம். அப்படி ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நமக்கு தந்து தான் விடும் அந்த தோப்பு. அந்த அளவுக்கு அதுக்கு நம்ம மேலே அவ்வளோ பாசம் உண்டு. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது ஒரு தென்னந்தோப்பு தான். ஆனால் ஊட ஊட வாழை மரம் நிற்கும். ஒரு பெரிய கவனிப்பெல்லாம் அதுக்கு இருக்காது. இங்கே வந்து சாதாரணமாகவே ஒரு ஈரப்பதத்தோடி கூடிய மண் தான். இப்போ பார்த்தாலும் ஒரு ஈரப்பதம் இருக்கும். அதனால் நம்ம வந்து மிகப்பெரிய அளவில் இந்த இங்கே கவனித்து வேலை செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. அதுவாக வளரும். எங்கள் வாழையை பொறுத்த வரைக்கும் அப்படி தான், எங்கள் வாழைகளை பொறுத்த வரைக்கும் அப்படி தான். அதுவாக வளரும், அதுவாக கொலை போடும். வெட்டுறதுக்கு மட்டும் நம்ம கரெக்டாக வந்துடுவோம், வெட்டி கொண்டு போயிடுவோம். அப்படி ஒரு வாழை மரம் கண்ணை வச்சு விடுறது மட்டும்தான் நம்ம வேலை. அப்புறமா தண்ணி அது பாட்டுக்கு தென்னை மரத்துக்கு பாயும்போது அங்கேயும் போய்க்கிடும், தென்னை மரத்துக்கு உரம் வைக்கும்போது அங்கேயும் போய்க்கிடும். அப்படிங்கக்கூடிய அளவில் உள்ள வாழைத்தோட்டம் இது நம்ம வீட்டு தேவைக்காக, நம்ம சாப்பிட்றதுக்காக, எந்த ஒரு ரசாயன உரங்களும் கலப்பே இல்லாமல் உரம், கிட்டத்தட்ட உரம் அப்படிங்கக்கூடியது ரசாயன உரங்களே இருக்காது. இயற்கையாக ஒரு விளைச்சலை கொடுக்கக்கூடிய ஒரு கொஞ்சம் தான் காய்கள் இருக்கும், கொஞ்சம் தான் வாழைப்பழம். இங்கே இருக்கக்கூடிய வாழை மரங்களில் உள்ள அந்த சீப்பை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குறைவாக தான் இருக்கும், கொஞ்சம் சின்ன வாழையாக தான் இருக்கும்.
சின்ன வாழைக்குலையாக தான் இருக்கும். ஆனால் நல்ல சத்து கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஏன்னு சொன்னால் எந்த ஒரு உரங்களும் அதில் போடப்பட்டிருக்காது என்பதனால் அந்த ஒரு வீரியம் இருக்குது. இப்போ இந்த வாழையை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், கொஞ்சம் ஒரு 5-6 சீப்பு தான் இருக்கும். இது மாதிரி தான், இதே மாதிரி தான் எல்லா வாழைகள்லையும் சின்ன சின்ன சீப்பாக தான் வரும். கொஞ்சம் குறைவான எண்ணிக்கையிலான பழங்கள் தான் இருக்கும். ஆனால் அது நம்ம வீட்டு உபயோகத்துக்கு மட்டும்தான், நம்ம சாப்பிட்றதுக்கு மிகப்பெரிய ஒரு சத்தான ஒரு விஷயம் இந்த வாழை பழங்கள் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். அன்றாட நம்ம வாழ்க்கையில் கைக்குள்ளே கிடைக்கக்கூடிய ஒரு பழம் வாழைப்பழம், வாழைக்காய், அது மாதிரி இந்த வாழைத்தண்டு, அதெல்லாம் சிறுநீரகத்துக்கெல்லாம் அந்த கல்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு மருந்தாக அந்த வாழை மரத்தினுடைய தண்டை வெட்டி அது சாறு குடிக்கிறது அதெல்லாம் சொல்லுவாங்க. அது எல்லாருமே பண்ணுறாங்க. இந்த வாழை மரத்தை ஒரு நட்புக்கு இலக்கணமாக சொல்லுவாங்க. மூன்று வகையான நட்பு சொல்லுவாங்க. அதில் வாழை மரம் போன்ற நண்பர்கள், தென்னை மரம் போன்ற நண்பர்கள், பனை மரம் போன்ற நண்பர்கள், இப்படி மூன்று வகையான நண்பர்களை சொல்லுவாங்க. வாழை மரம் போன்ற நண்பர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னால், இந்த வாழை மரத்தை நம்ம எப்படி கவனிப்பாங்க அப்படின்னு சொன்னால், தினம் அதை வச்சதுல இருந்து தினம் தினம் அதுக்கு தண்ணி ஊற்றணும், தினம் தினம் வரப்பு பிடிக்கணும், தினம் தினம் அப்பப்போ உரம் வச்சுக்கிட்டே இருக்கணும், அது வளர வளர அந்த இதெல்லாம் வெட்டி விட்டு இருக்கணும், அப்படியே வளரும்போது அப்படி சாஞ்சிட்டுன்னா அதுக்கு ஒரு முட்டு கொடுக்கணும். இப்படி அதிகப்படியான கவனிப்பு இதுக்கு இருந்தால் தான் இது ஒரு பலனை கொடுக்கும். இல்லைன்னு சொன்னால் கீழே விழுந்துடும், முடிஞ்சு போயிடும். அதே மாதிரி தான் இந்த வாழை மர நண்பர்களும் அதிகப்படியான கவனிப்பு அவர்களுக்கு நம்ம கொடுத்துட்டே இருக்கணும். அதிகப்படியான ஒரு அக்கறை, அவங்கள்ட்ட எப்பவும் ஒரு பேச்சுவார்த்தை வச்சுட்டே இருக்கணும், அவங்க கேட்கறதுக்கு உதவி பண்ணணும். இப்படி எல்லா விஷயங்களையும் அவங்க கூட நம்ம எப்பவுமே இருந்துகிட்டு இருந்தாதான் அவங்களும் நமக்கு வந்து உதவி பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட நண்பர்கள் நிறையவே நமக்கு இருப்பாங்க. இதுதான் நிறைய காணப்படுவார்கள். இவர் தான் வாழை மர நண்பர்கள் அப்படின்னு சொல்றோம். இன்னொரு வகையான நண்பர்கள் யார் அப்படின்னு சொன்னா தென்னை மரம் போன்ற நண்பர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தென்னை மரம் போன்ற நண்பர்கள் இவங்க எப்படி அப்படின்னு சொன்னா, இது தென்னை மரத்தை வைக்கும்போது கொஞ்சம் கவனிக்கணும். அதுக்கு தண்ணி ஊற்றுறது, தினமும் வந்து தண்ணி ஊற்றி அப்படி வளர்த்து கொஞ்சம் அது ஒரு வட்டத்துக்கு வந்த பிறகு அதை நம்ம கவனிக்க தேவையில்லை. அது பாட்டுக்கு அதுக்கு பிறகு வளர்ந்துடும். அப்பப்போ உரம் மட்டும் வச்சு கொடுத்தா போதும். அது பாட்டுக்கு நீண்ட, இப்போ இந்த தென்னைகள்லாம் 30-40 வருஷங்கள், 40 வருஷத்துக்கு மேலாக பலன் கொடுக்கக்கூடிய தென்னைகள் தான் இந்த தென்னைகள், ஈத்தாமொழி தென்னைகள் அப்படின்னு சொல்லுவோம். அது பாட்டுக்கு பலன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் அதை கவனிக்க தேவையில்லை. அதே மாதிரி தான் தென்னை மர நண்பர்களும் எப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு எப்போவுமே நம்ம உதவி செய்யணும் அப்படின்னு கிடையாது. அப்பப்போ அவங்க கூட ஒரு டச் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களை செய்து கொடுத்துட்டு இருந்தால் கூட, அப்புறமா ஒரு நீண்ட இடைவெளிகள் இருந்தால் கூட நம்ம தேவைப்படக்கூடிய நேரத்தில் சரியாக வந்து நமக்கு வேலை செய்வாங்க, நமக்காக உதவிக்கு வருவாங்க, நம்ம கூட நிற்பாங்க. இந்த மாதிரியான நண்பர்கள் தான் தென்னை மர நண்பர்கள் என்று சொல்கின்றார்கள். இந்த தென்னை மர நண்பர்கள் இந்த தென்னை மர நண்பர்கள் வாழ்க்கையில் நமக்கு இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க, அதை கூட நம்ம பார்க்கலாம். ஆனால் இவற்றிற்கெல்லாம் மேலாக உள்ளவர்கள் தான் பனை மர நண்பர்கள். இது முதல் வகை நண்பர்கள். இந்த நட்பு கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு சொன்னால், இவங்களுக்கு வந்து எதுவுமே நம்ம செய்ய வேண்டிய தேவையில்லை. பனை மரம் எப்படி முளைக்குது அப்படிங்கிறது தெரியாது. ஏதாவது பறவைகள் கொண்டு வந்து கூட அந்த விதையை போட்டு முளைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பனை மரம் அது பாட்டுக்கு வந்துடும், எங்கே வேணாலும் வந்துடும். தண்ணி ஊற்றணும், உரம் வைக்கணுங்கிற அவசியமே இல்லாமல் அது பாட்டுக்கு வரும். அப்படிப்பட்ட சூழலில் உள்ள நண்பர்கள் நிறைய பயனும் கொடுக்கும் பனை மரம். அது மாதிரி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்மளை மேலே கொண்ட ஒரே நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஒரே பாசத்தில் நட்பினால் நமக்கு தேவைப்படும் நேரத்தில் வந்து நிற்பாங்க. இப்படிப்பட்ட நட்பு கிடைக்கிறது அப்படிங்கக்கூடியது அபூர்வமானது. யாருக்காவது தான் அமையும், எப்போவாவது தான் அமையும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த நட்பு இருக்கக்கூடியதான் பனைமர நட்பு. இதுதான் வாழை மர நட்பு, தென்னை மர நட்பு, பனை மர நட்பு. வாழை வைப்பதும் பிறரை வாழ வைப்பதும் ரொம்ப நல்ல விஷயம். வாழ வச்சோம் அப்படின்னு சொன்னால் அது நம்மை வாழ வைக்கும். பிறரை நம்ம வாழ வச்சோம் அப்படின்னு சொன்னால் அதுவும் நம்மை வாழ வைக்கும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை selva studio subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு அன்பான வேண்டுகோளோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மஞ்சள் பூசும் மஞ்சள் பூசும் வஞ்சி பூங்கொடி, கொஞ்சி பேசும் கொஞ்சி பேசும் கொஞ்சும் பைங்கிளி, வாசப்பூவில் தேனே வண்ண நிலாவே மானே, காவல் ஏது கட்டுக்கள் ஏது காட்டாறு பாயும் போது, மஞ்சள் பூசும் மஞ்சள் பூசும் வஞ்சி பூங்கொடி.